அனைவருக்கும் வணக்கம். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தை சேர்ந்தவர் தான் சத்யராஜ். இவர் ஒரு கூலி தொழிலாளி. இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் குழந்தைகள் இருக்காங்க. திருப்பதி அருகே திருச்சானூர் சாமிநேடு இந்திரம்மா காலனியை சேர்ந்தவங்க தான் நாயகி. இவங்களுக்கு 3 வயசுல மனிஷ் என்ற ஒரு மகனும் இருக்கான். நாயகி கருத்து வேறுபாடு காரணமாக கணவரை பிரிந்து தனியாக மகனுடன் வசித்து வராங்க. இந்த பெண் குடியாத்தத்தில் இருக்கக்கூடிய உறவினர் வீட்டுக்கு அடிக்கடி வந்து செல்வது வழக்கமாக வச்சிருந்திருக்காங்க. அப்போதுதான் சத்யராஜுக்கும் நாயகிக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கமானது நடுவில் கள்ளக்காதலாக மாறியிருக்கு. அதன் பிறகு 3 பேரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு சத்யராஜ் தன்னுடைய மனைவி மற்றும் குழந்தைகளை பிரிந்து நாயகியோடைய வீட்டிற்கே சென்றிருக்காரு. அங்கு இருவருமே கணவன் மனைவி போல வாழ்ந்து கூலி வேலைக்கும் சென்று வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த மாதம் 22ஆம் தேதி முதல் நாயகியோட வீடு உள்பக்கமாக பூட்டப்பட்டு இருந்துச்சு. நேற்று முன்தினம் இரவு நாயகியோட வீட்டிலிருந்து கடுமையான துர்நாற்றமும் வீசியிருக்கு. அருகில் இருந்தவர்கள் இது குறித்து உடனடியாக திருச்சானூர் போலீசாருக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அதன் பேரில் போலீசாரும் விரைந்து சென்று கதவை உடைத்து வீட்டுக்குள்ளே போய் பார்க்கும்போது நாயகியும் அவருடைய மகனான மனிஷும் தரையில இறந்து கிடந்திருக்காங்க. சத்யராஜ் பக்கத்திலேயே தூக்கில பிணமாக தூங்கிட்டு இருந்திருக்காரு. 3 பேருடைய உடல்களுமே எலும்புக்கூடாக காணப்பட்டுச்சு. அதனை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக போலீசார் அனுப்பியும் வச்சிருக்காங்க. தாய் மகனுடைய உடலுக்கு அருகே விஷ பாட்டில் ஒன்று கிடந்திருக்கு. இதனால முதல்ல நாயகியும் அவருடைய மகனும் விஷம் குடித்து இறந்து போயிருக்காங்க. இதை பார்த்து அதிர்ச்சியான சத்யராஜ் அவங்களுக்கு பக்கத்திலேயே தூக்கிட்டு தற்கொலை செய்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி போலீசார் கருதுறாங்க. அதே நேரத்தில் சத்யராஜ் இருவரையுமே கொன்று அவர் தற்கொலை செய்தாரா அப்படிங்கிற கோணத்திலையும் போலீசார் விசாரணை நடத்திட்டு வராங்க. இந்த பல கேள்விகளை எழுப்பக்கூடிய சம்பவம் திருப்பதி மற்றும் குடியாத்தம் பகுதியில் பெரும் அதிர்ச்சியையும் துயரத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.